போதும் அசிங்கப்பட்டது. சினிமா காரர்கள் இனி இந்த பக்கமே வரவேண்டாம். முதல்வர் எடுத்த அதிரடி. மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி நினைவிடம் இருக்கும் மெரினா கடற்கரையில் சுமார் 2.21 ஏக்கர் பரப்பளவில் 39 கோடி ரூபாயில் கருணாநிதி நினைவிடம் சீரமைக்கப்பட்டு அதை முதல்வர் mkstalin திறந்து வைத்தார். இந்த நிகழ்வில் சினிமா துறையில் இருந்து நடிகர் விஜயகாந்த் தவிர்த்து குறிப்பிட்டு சொல்லும்படி யாரும் கலந்து கொள்ளவில்லை. கருப்பு நிற சட்டை அணிந்து மிக உற்சாகமாக இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட ரஜினிகாந்த் நினைவிடத்தை முதல்வர் மு.க. ஸ்டாலினுடன் பேட்டரி காரில் சுற்றி பார்த்து உற்சாகமடைந்தார். இந்த நிகழ்வுக்கு பின்பு கருணாநிதி நினைவிடம் பற்றி பேசிய ரஜினிகாந்த், மிக மிக அருமையாக இருக்கிறது, அற்புதமாக இருக்கிறது. இதனை கலைஞர் நினைவிடம் என்று சொல்வதை விட கலைஞரின் தாஜ்மஹால் என்றே கூறலாம். அந்த அளவிற்கு அருமையாக இருக்கிறது என ரஜினிகாந்த் பேசியிருந்தார். பொதுவாகவே கருணாநிதி ரஜினிகாந்த் இடையில் இருந்த நட்பு என்பது கருணாநிதி மனம் புண்படும்படி ரஜினிகாந்த் நடந்து கொண்டாலும் கூட கருணாநிதி அதையெல்லாம் கடந்து ரஜினியுடனான நட்புக்கு எந்த ஒரு பாதிப்பு வந்துவிடாமல் பார்த்து கொண்டார். கருணாநிதி முதல்வராக இருந்தபோது நடந்த கருணாநிதிக்கு பாராட்டு விழாவில் எங்களை மிரட்டி வரவழைக்கிறார்கள் என அஜித் பேசிய போது கருணாநிதி அருகில் இருந்த ரஜினிகாந்த் எழுந்து கைத்தட்டினார். அந்த நேரத்தில் கருணாநிதி இருந்த இடத்தில் வேறு ஒருவர் இருந்திருந்தால் ரஜினி அரசியல் ரீதியாக பல பிரச்சனைகளை சந்தித்திருக்க நேரிடும். ஆனால் இதையும் கடந்து சென்றார் கருணாநிதி. மேலும் தேர்தல் நேரத்தில் அப்போது ஆளும் கட்சியாக இருந்த முதல்வர் கருணாநிதி பங்கேற்ற ஒளியின் ஓசை படத்தின் ஆடியோ வெளியீட்டு விழாவுக்கு ரஜினிகாந்துக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் தேர்தலில் ரஜினிகாந்த் இரட்டை இலைக்கு வாக்களித்தது வெளிப்படையாகவே செய்தியில் வீடியோவாக வெளியானது. இதனால் எப்படி கருணாநிதி அருகில் அமர்ந்து அந்த நிகழ்வில் கலந்து கொள்வது என சங்கடத்துடன் ரஜினி வீட்டிலேயே இருக்க, ரஜினிக்கு காய்ச்சல், அதனால் இந்த நிகழ்வுக்கு வரவில்லை என அப்போதைய முதல்வராக இருந்த கருணாநிதிக்கு தகவல் செல்கிறது. ஆனால் இரட்டை இலைக்கு வாக்களித்தது தெரிந்துவிட்டது என்பதால் நம்முடைய நிகழ்ச்சிக்கு ரஜினி வருவதற்கு தயங்குகிறார் என உணர்ந்த கருணாநிதி, பரவாயில்லை, சூரியன் பக்கத்தில் வந்து அமர்ந்தால் காய்ச்சல் சரியாகிவிடும் என ரஜினியை வரச் சொல்கிறார். அந்த அளவுக்கு தனக்கு எதிராக ரஜினி ஓட்டு போட்டிருந்தாலும் கூட அதையெல்லாம் பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் ரஜினியுடன் நட்பு பாராட்டி வந்தவர் கருணாநிதி. அந்த வகையில்தான் தற்பொழுது கருணாநிதி நினைவிடம் திறப்புக்கு முதல் ஆளாக ரஜினிகாந்த் கலந்து கொண்டுள்ளார். அதே நேரத்தில் ரஜினிகாந்த் தவிர்த்து சினிமா துறையினர் குறிப்பிட்டு சொல்லும்படி யாரும் கலந்து கொள்ளாதது பற்றி விசாரித்ததில் சினிமா துறையினர் யாருக்கும் அழைப்பு கொடுக்கவில்லை என்றும், இதற்கு முன்பு சினிமா துறையினர் சார்பில் நடைபெற்ற கலைஞர் 100 நிகழ்ச்சியை சொதப்பு சொதப்பு என்று சொதப்பி இருந்ததற்கு சினிமா துறையினர் ஆட்கள் இல்லாமல் காலி இருக்கைகள் மத்தியில் நடந்த அந்த நிகழ்வு முதல்வர் மற்றும் ஆளும் திமுகவுக்கு மிகப்பெரிய அவமானத்தை பெற்றுத்தந்தது என்று கூட சொல்லலாம். அதனால்தான் சினிமா துறையினர் சகவாசம் இனி நமக்கு வேண்டாம், அவர்களை இனி நம்ம பக்கமே விடக்கூடாது என முதல்வர் mkstalin எடுத்த முடிவுதான் கலைஞர் நினைவிடம் திறக்க ரஜினி தவிர்த்து சினிமா துறையினர் பலருக்கு அழைப்பு கொடுக்கவில்லை என கூறப்படுகிறது.
உங்கள் Dinaseval.